என்னடி எங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் நினைச்சியா? வாடி, ஏய் வாடின்னு சொல்லிட்டு இருக்கல, வா வா.
விடுங்க.
உன்ன ஏய் ஏய்
ஐஷு,
ஏய்
அண்ணே, அண்ணே, ஐயோ அண்ணே, பாருண்ணே எவ்வளவு ரத்தம்.
ஐஷு, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல ஐஷு, ஒண்ணும் இல்ல, விடு, ஒண்ணும் இல்ல, பயப்படாத. சரி, முதல்ல அவனுங்க யாரு? அவனுங்க எதுக்கு அவனு கொல்ல வந்தானுங்க? முதல்ல நீ எதுக்குடா இங்க வந்த?
அதெல்லாம் நான் சொல்றேன்னு, வா ஹாஸ்பிடல் போலாம்.
சரி போலாம் போலாம் வா.
Hi Pooja.
Hi madam. என்ன மேடம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
சொல்றேன் பூஜா, அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கோ. பார்கவி,
இந்தாங்க மேடம்.
ம், ஓபன் பண்ணி பாரு.
எனக்கு எதுக்கு மேடம் இந்த கிஃப்ட்?
பூஜா, நீ எனக்கு பெரிய கிஃப்ட் கொடுத்திருக்க. பதிலுக்கு நான் உனக்கு கிஃப்ட் தர வேண்டாமா? அதுக்கு தான் இது.
புரியல மேடம்.
பொன்னிக்கிட்ட தோத்த அப்செட்ல அடுத்த அடி எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாம நான் ரொம்ப கலங்கி போயிருந்தேன். ஆனா நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்துன மனநிலையில இருந்தப்போ கூட உன் கவனத்தை செதற விடாம பொன்னிய பழி வாங்கறதுல நீ உறுதியா இருந்து இந்த டெண்டர் விஷயத்துல செந்தில வச்சு கரெக்டான டைம்ல சூப்பரான ஐடியா சொன்னல, அதுக்கு தான் இந்த கிஃப்ட். ம் பூஜா, நீ பெரிய மூலக்காரி தான். பொன்னி விஷயத்துல நீ என்ன மாதிரியே இருக்க. I like you very much Pooja.
பாத்துக்கிட்டே இரு, உன்னை நான் பெரிய இடத்துல உட்கார வைக்கிறேன். சரி பூஜா, டைம் ஆச்சு, நீ ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு கிளம்பு வா.
எங்க மேடம்?
ஏய், டெண்டர் மீட்டிங்க்கு தான். நாம பொன்னியை விட கம்மியா கோட் பண்ணி இந்த டெண்டரை கண்டிப்பா நாம தான் எடுக்க போறோம். அவமானத்துல அவ எல்லார் முன்னாடியும் தலகுனிஞ்சு நிக்கிறத நம்ம ரெண்டு பேரும் பார்த்து ரசிக்க வேண்டாமா? அவ ஜெயிச்சதும் ஆபீஸ்ல வந்து எவ்வளவு தெனாவட்டா பேசிட்டு போனா. ஆ? அதுக்கு நாம இன்னைக்கு அவளுக்கு பதிலடி கொடுக்கணும் பூஜா. வா.
வேண்டாம் மேடம், இப்போதைக்கு நான் உங்க கூட இருக்கிறது பொண்ணுக்கு தெரிய வேணாம். தெரிஞ்சா அலர்ட் ஆயிடுவா. எனக்கு இந்த டெண்டர்ல நீங்க ஜெயிக்கிறீங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவ எப்படி உங்களுக்கு வந்து பொக்கே கொடுத்துட்டு போனாலோ அதை விட பெரிய பொக்கையா நாம கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம்
அவ முன்னாடி போய் நிக்கணும்னா நாம ஜெயிச்சுட்டு தான் நிக்கணும் மேடம்.
ம் நீ சொல்றதும் சரிதான். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
குட் லக் மேடம், கண்டிப்பா நீங்க தான் ஜெயிப்பீங்க.
Thank you Pooja.
ம்.
வா.
Okay ma'am.
அறிவு கெட்ட ஜென்மமே, இப்படியெல்லாம் கூட உங்களால வாழ முடியுமா? வீட்ல தாலி கட்டின பொண்டாட்டி இருக்காள்ல, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இருக்காள்ல, நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்திருக்கேன். கண்ணுக்கு லட்சணமான ஒரு பொண்டாட்டி, அழகான ஒரு பொண்ணு. இவங்க ரெண்டு பேரை பத்தி யோசிக்காம இன்னொரு பொண்ணோட வாழ்க்கைய போய் கெடுக்க பாத்திருக்கியே. ஊருக்கு தகுந்த மாதிரி பழக்கமும் பண்பாடும் இருக்கு. நீயும் இந்த ஊர்ல தானே பிறந்து வளர்ந்தவ, அப்புறம் ஏன் உன் புத்தி இவ்வளவு கேவலமா யோசிச்சது? உனக்கு உன் பொண்டாட்டி பொண்ணை பத்தி கவலையே இல்ல. சரி, நீ நல்லவன் தான், யோக்கியமானவன் தான், நானும் அதை ஒத்துக்கிறேன். அப்படி இருந்திருந்தா, உனக்கு ஒரு நல்ல எண்ணம் இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உன்னால பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஒரு வழி பண்ணிருக்கணும். அத பண்ணாம நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கைய பார்த்துட்டு போயிட்ட. இப்படி நட்டாத்துல அவங்கள விட்டுருக்க. அவங்க பாவம்னு உனக்கு தோணவே இல்லையா? அவங்கள பாத்தியா? பாவம் அந்த குழந்தை மூஞ்ச பாரு. அது நாளைக்கு வளர்ந்து எங்க அப்பா எங்கன்னு கேட்டா அவ என்ன பதில் சொல்லுவா? என்ன பண்ணுவா?
இந்த குழந்தை எனக்கு பொறக்கலன்னு சொல்றாருமா. நீ எனக்கு பெத்தியோ யாருக்கு பெத்தியோ எனக்கு என்ன தெரியும்னு கேவலமா பேசுறாருமா.
உன்ன ச்சே, பாசம் வச்சு பழகிட்டு உன் மேல முழுக்க முழுக்க நம்பிக்கை வச்சு நீ கண்டிப்பா அவளை ஏமாத்திட்டு போமாட்டேங்கிற நம்பிக்கையில உன் கூட இருந்து அவ குழந்தை பெத்திருக்கா. ஆனா அவளை பார்த்தா உனக்கு கேவலமா இருக்கு. ஆ? அவளுக்கு காசுதான் முக்கியம், பணம் தான் முக்கியம்னா அவ இப்படி நடு ரோட்ல நிக்க மாட்டா. உன்ன நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு அவ பணக்காரனோட போயிருப்பா. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷம்தான். ஆனா பொண்ணுங்களுக்கு அதுதான் அவங்க எதிர்காலமே. அவங்க எதிர்காலத்தையே அப்படியே இருட்டாக்கிட்டு நீங்க வெளிச்சத்துல சந்தோஷமா வாழணும், அப்படிதானே? அப்பா
ஆ
இங்க வாங்கப்பா. நீங்க ஏப்பா அங்கேயே நிக்கிறீங்க? இங்க வாங்க.
அது
ஏன் ஒதுங்கி நிக்கிறீங்க? வாங்க.
இல்லைம்மா, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் அங்கே.
சரி வாங்கப்பா.
ஆ ஆ.
ஏ முகேஷ், இது யார் தெரியுமா? என்னோட அப்பா. பொண்டாட்டி இறந்ததுக்கு அப்புறம் கூட வேற ஒரு பொண்ணை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம உத்தமரா வாழ்ந்தாரு, வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஏன் பெத்த பொண்ணுக்காக இன்னொரு பொண்ணை அவர் கல்யாணம் கூட பண்ணிருக்கலாம். யாரும் எந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அவரு நாணயஸ்தனா வாழ்ந்துட்டாரு. பொண்ணுக்காக வாழ்வேனே தவிர வேற ஒரு பொம்பளைய பத்தி யோசிக்க கூட மாட்டேன், கல்யாணத்தை பத்தி யோசிக்க மாட்டேன்னு சொன்னவர். பெத்த பொண்ணை நேசிக்கிறவன், பொண்டாட்டிய நேசிக்கிறவன், பொண்ணுங்களை மதிக்கிறவன் கண்டிப்பா அவனுக்கு ஒரு கேவலமான நினைப்பு வரவே வராது. உன்ன மாதிரி மிருகத்துக்கான எண்ணம் இருக்கிறவன் தான் கேவலமான வேலையை செய்வான். இங்க பாரு, எப்படி இருந்தாலும் இந்த பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட. சரி, அந்த பொண்ணை விடு. ஆனா இந்த குழந்தை உன்னோட பொறுப்பு தான். அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு அப்பாவா நீ இருந்துதான் ஆகணும். அதுக்கு ஸ்கூல் ஃபீஸா இருந்தாலும் சரி, வேற எந்த செலவா இருந்தாலும் சரி, அது உன் காசுல இருந்து தான் போகணும். அதோட முழுக்க முழுக்க அவளோட வாழ்க்கையை நீ தான் பாத்துக்கணும். புரிஞ்சுதா? மா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவனோட சம்பளத்துல இருந்து மாசத்துல உனக்கு என்ன பங்கு வரணுமோ அதை நேரா நானே உனக்கு அனுப்பி வச்சிடுறேன். உனக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
இருக்குங்கம்மா.
சரி, அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் எனக்கு கொடுத்துட்டு போ.
சரிங்கம்மா.
மாசமானா அவனோட சம்பளத்துல இருந்து உனக்கான பங்கு உன்னை வந்து சேரும். நீ எந்த கவலையும் படாத. அதை வச்சுட்டு இந்த குழந்தைய நல்லபடியா வள. ஆ?
அம்மா, நீங்க எனக்கு தெய்வம்மா.
இத பாரு, ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து இந்த குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கறதுல இருந்து பொது இடத்துல அப்பாங்கிற ஸ்தானத்துல என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நீ தான் பண்ற. அப்படி மட்டும் இவன் பண்ணலன்னு வச்சுக்கோ, என்கிட்ட சொல்லு, நேரா தூக்கி உள்ள வச்சிடலாம். இந்த மாதிரி ஆம்பளைங்கெல்லாம் வெளியில சுத்தவே கூடாது. ஓ, போய் வேலையை பாரு.
ம், வரேம்மா.
பாத்தீங்களாப்பா எப்படி எல்லாம் இருக்காங்கன்னு?
ஆ ஆ
சரி, நீங்க ஆபீஸ்ல போய் உட்காருங்க, நான் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி.
ம்.
ஆ, என் பொண்ணு என்னை ராமன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. நான் அவள் அம்மாவோட மட்டும் வாழ்ந்து முடிச்சவன்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் நானும் இன்னொருத்தியோட வாழ்ந்தவன்றதை எப்படி என் பொண்ணுக்கிட்ட சொல்ல போகிறேன்? நானும் ஒரு குழந்தைக்கு பொறுப்பெடுக்காம தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவன் தான்னு எப்படி நான் சொல்ல போகிறேன்? கடவுளே, இந்த மன போராட்டத்திலிருந்து என்னை காப்பாத்துப்பா. தெய்வானையும் மலரையும் தேர்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும். முதல்ல அந்த படம் வரைய கொடுத்த இடத்துல இருந்து அந்த ஃபோட்டோவை வாங்கிடணும். இனிமே ஒரு நிமிஷம் கூட நாம தாமதிக்க கூடாது.
ஏன் ஸ்வேதா, அங்கிள் ப்ரெஸ் மீட் எத்தனை மணிக்குன்னு சொன்னாரா?
ம், நீங்க இப்போ கிளம்பி வாங்க, கரெக்டா இருக்கும்னு சொன்னாங்க.
சரி, ப்ரெஸ் மீட்டுக்கு அங்கிள் அந்த வாட்ச் கம்பெனியோட ஓனரும் போனால் பத்தாதா? நாமளும் போகணுமா என்ன?
சந்துரு, உன்னோட ஐடியாவோட வேல்யூ உனக்கே தெரியல. இந்த ஐடியா ஸ்மார்ட் வாட்ச் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய ரெவல்யூஷனே உண்டாக்க போகுதுன்னு அப்பா சொன்னாரு. நீ சீக்கிரமா ரொம்ப பாப்புலர் ஆக போறேன்னு சொன்னாரு. ம், அப்படி இருக்கும்போது நீ இல்லாம இந்த பிரஸ் மீட்டை நடத்த முடியுமா?
ம்,
அந்த பிரஸ் மீட்டோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே நீதான். புரியுதா? ம்.
புரியுது. ஆனா யாரும் கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணாலே இது யோசிக்கிற ஐடியா தான். நான் ஏதோ ஸ்பெஷலாக பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ம்
ஹே, அது உன்னோட பெருந்தன்மடா. நீ நினைக்க மாட்ட. A special idea comes from a special பீப்புள்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ம் ஸ்வேதா, இது அப்பா கொடுத்த செயின். இந்த ஹூக்கை மாட்ட முடியல, கொஞ்சம் மாட்டி விட.
ஆ.
ஏ அழகியே அழகியே நீயும் நானும் நிஜமா, காற்றலையிலே கால் பறக்குதே நீயே எந்தன் வரமா.
ஏதோ கிளையில் காலம் வரையில் கிளிகள் இரண்டாய் வாழ்வோம். ஏதோ நதியில் காதல் அலையில் இலையில் எறும்பாய் போவோம்.
இந்த கூச்சல் நடுவே நீயும் நானும் மௌனம் என்றாவோ, பேச மலராவோ.
பின் மாட்டியாச்சு.
சரியா மாட்டிட்டியா ஸ்வேதா? எதுக்கும் செக் பண்ணிக்கலாமே. ம்
பின்ன டைட் பண்றேன்னு இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னா அவ்வளோதான்.
ம்
நாம ரெண்டு பேரும் சரியான நேரத்துக்கு பிரஸ் மீட்டுக்கு போக மாட்டோம்.
ம்
வா போகலாம். ம், பின் ஏதாவது லூசா இருந்தா வந்து சரி பண்ணிக்கலாம்.
சரி.
வா.
ம் ம்.
Good morning madam.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning madam.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
Good morning ma'am.
ம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
என்ன மேடம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். உங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆ, என்ன எல்லாரும் இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
இங்கே தானே டெண்டர் நடக்குது.
அதான் டெண்டர் நடக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டேன்.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. அரசாங்க டெண்டர்னால நீங்க தான் எடுப்பீங்க.
எல்லா வருஷமும் டெண்டர் உங்களுக்கு தான்.
ஏதாவது ஒரு கோவத்தில் வேண்டான்னு விட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் எடுத்துருவோம்ல, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ, உங்க நம்பிக்கையை நான் பாராட்டுறேன். ஆனா என்ன ஆனாலும் சரி, இந்த டெண்டரை நான் விட போறதா இல்ல. அதனால உங்க எல்லாருக்கும் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். ஆ?
வணக்கம் பொன்னி மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் பொன்னி மேடம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ டெண்டருக்கு நீங்களே வந்துட்டீங்களா?
அவங்க தான் இப்போ கம்பெனியோட எம்டி ஆயிட்டாங்களே, அப்புறம் வர்றதுக்கு என்ன?
சரிங்க சார், உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். டெண்டரை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் பேசலாம். நான் உள்ள போறேன்.
சரிங்க.
சரிங்க சார்.
சரிங்க madam.
Hello Ponni madam. Hi.
Paranthaman sir, நீங்க உள்ள போங்க, நான் பார்த்துட்டு ம்.
ஓகே மேடம்.
ஆக்சுவலா மாயா, நானே உனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு thank பண்ணணும்னு நினைச்சேன். தனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் இருந்து ரசிச்சுட்டு போன பாரு, அந்த மனசு யாருக்கு வரும்?
இவங்களே மேடை போடுவாங்களாம், இவங்களே ஆளுங்களை சேர்த்துப்பாங்களாம், சேர்த்துக்கிட்ட ஆளுங்களை வச்சு அப்படி இப்படின்னு இவங்களையே பாராட்டி பேச வைப்பாங்களாம். அதை நான் முழுசா கேட்காம போயிட்டேன்னா ஒரு நல்ல காமெடியை மிஸ் பண்ணிருப்பேனே பொன்னி. ஏன்னா எனக்கு பேசிக்காவே நல்ல காமெடிய ரசிக்கிற பக்குவம் இருக்கு. ஆ ம் ஐயோ, அந்த பெரியவர் பேசினாரே, பாப்பா பாப்பா பாப்பா, தைரியசாலி, அறிவாளி, பத்து புள்ள ஒத்த புள்ள, அதுதான் ஹைலைட் காமெடி.
மாயா, அது யாரோ ஒரு பெரியவர் இல்ல, நான் தான் உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சனே, என்ன பெத்தவர், என்னோட அப்பா. எப்பவுமே பெத்தவங்களுக்கு தம் பெத்த பொண்ணோட வளர்ச்சியை பார்த்து கொண்டாடுறதுல ஒரு ஆனந்தம். அதே மாதிரி பெத்தவங்க நம்மளை பத்தி பாராட்டும் போது அதுல ஒரு சந்தோஷம், அதுக்கு ஒரு தனி வலிமை இருக்கு. அது உனக்கு கிடைக்கும் போது அதோட அர்த்தம் உனக்கு புரியும். ஆமா, என்னைக்காவது உன்னை பெத்தவங்க உன்னை பாராட்டி அந்த சந்தோஷம் உனக்கு கிடைச்சிருக்கா?
பொன்னி, உண்மை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இங்க வந்த? சும்மா காய்கறி வெட்டிட்டு இருந்தவளெல்லாம் எம்டி ஆக்கிட்டாங்க. பொழுது போலன்னு வந்தியா?
ஏன் மாயா, இங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஒரு டெண்டர் விட போறாங்களே, அது உனக்கு தெரியாதா?
அது எனக்கு தெரியும். அதான் இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு கேட்டேன்.
ஏன் மாயா, இந்த கவர்மெண்ட் ஆர்டர்லாம் மாயா கம்பெனிக்கு மட்டும்தான் வரணும்னு ஏதாவது ஜியோ பாஸ் பண்ணிருக்காங்களா? இல்ல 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 கல்வெட்டுல ஏதாவது பொறிச்சு வச்சிருக்காங்களா? அப்படியும் கிடையாது. அப்புறம் என்ன
கவர்மெண்ட் ஆர்டரை எப்படி ஸ்ட்ரெயிட்டா கம்பெனிக்கு கொண்டு வரணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துல நான் ஹெட்மாஸ்டர். நீ இப்பதான் ஸ்கூல்லயே காலடி எடுத்து வச்சிருக்க, எல்கேஜி ஸ்டூடெண்ட். நீ எனக்கு பாடம் நடத்தாத என்ன? அப்படியே கிளம்பி போயிடு.
மாயா, இதுல யாரு ஹெட் மாஸ்டரா இருக்கா, யாரு எல்கேஜி ஸ்டூடெண்டா இருக்காங்கன்னு டெண்டர் முடியும் போது தெரிஞ்சிரும். பாத்துக்கலாம்.
பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
சேலஞ்ச்.
சேலஞ்ச். ஃபைல் கொடுங்க சார்.